Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இருபது ரூபாய் செலவு பண்ணி போடக்கூடிய ஆரி டிசைன் தான். மூணு விதமான ஆரி டிசைன் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸ் தான் சிம்பிளாக ஒர்க் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு வேண்டி பதிமூணு ப்ளவுஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு த்ரீ ப்ளவுஸுக்கு நம்ம எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியில் எந்த கிளாத் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு சாரியில் எந்த கலர் இருக்குன்னு கூட தெரியலை. ஸோ எனக்கு இந்த சாரியில் எந்த கலர் இருக்கும் அப்படின்னு நினச்சேன், அந்த க்ரீன் கலர். ஸோ அதுக்கு வேண்டியே நான் இப்போது இந்த சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ப்ரூச்சஸ் பண்ணுற சீக்வன்ஸ். இப்போல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு ப்ரூச் ப்ரூச் ஒர்க்கு. ஸோ அதில் வந்து இது வந்து பத்து ரூபா பேக்கெட்டில் கிடைக்கிது. தென் இது வந்து நம்ம ஈஸியாக நார்மல் நீடிலே ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண குர்த்தி ஆகட்டும், தென் ப்ளவுசஸ் ஆகட்டும், அதில் எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம். தென் கொஞ்சமாக சுகர் பீடு எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சம் தேவை, ஸோ நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் வாங்குறதா இருந்தால் பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். ஸோ நீங்கள் ப்ரூச் ஒர்க்குக்கு பத்து ரூபா பாக்கெட்டில் சீக்வன்ஸ் வாங்கிக்கோங்க. தென் பத்து ரூபா பாக்கெட்டு சுகர் பீடு வாங்கிக்கோங்க. இப்போ டுவெண்ட்டி ருபீஸுக்கு இந்த ஒர்க் உங்களுக்கு ஒர்த்து தான். நீடில் பார்த்தீங்கன்னா நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். தென் சீக்வன்ஸ் கலர் க்ரீன் ஆனதுனால க்ரீன் கலர்லேயே நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ த்ரெட்டை உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. இது இப்போது உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து வெளியே தள்ளி நிற்கிற மாதிரி அந்த முக்கோண ஷேப்பில் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே சுகர் பீடு வரும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். அடுத்து ஒரு சுகர் பீடு எடுத்துக்கோங்க. தென் நீங்கள் நீடில் சுகர் பீடை தள்ளிட்டு நான் உள்ளாடி இன்சர்ட் பண்ணும்போது அந்த சீக்வன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். இது மாதிரி ஒரு இன்ச்சு கேப்புக்கு ஃபுல்லாகவே நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். இப்போ ப்ரூச் ஒர்க்குக்கு நிறைய சீக்வன்ஸ் இது மாதிரி கிடைக்குது. நீங்கள் அது கூட வாங்கி ட்ரை பண்ணலாம். ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்க கூட நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். நிறைய பேர் சிம்பிளாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வாங்கியிருப்பீங்க. ஒருவேளை டெய்லர்ஸ் வந்து அந்த டைம் அவங்களுக்கு அதிக ஒர்க் இருந்தனால கூட ஒர்க் பண்ணாமல் தந்திருப்பாங்க. பாருங்கள், இப்போது இதில் எந்த அளவுக்கு நீட்டாக டிசைன் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் வீடியோவில் எண்டில் கொடுப்பேன். நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நெக் பேட்டர்ன் ஃபுல்லாகவே நான் இந்த ஒர்க்கை போட்டு முடிச்சிட்டேன். தென் ஹேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே பேட்டர்ன்லேயே நான் சீக்வன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதோட ஃபைனல் லுக்கை பாருங்கள். நீட்டாக வந்திருக்கு. பர்ஃபெக்டான ஒரு டிசைன் கிடச்சிருச்சு. இந்த சிஸ்டருக்கு வந்து ஆரி ஒர்க் போடணும் அப்படின்னு பயங்கர இஷ்டம். ஸோ இது நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்த டிசைனை பார்க்கலாம். அடுத்த டிசைனும் சிம்பிளாக போடக்கூடியது தான். ரெட் கலரில் ஒரு ப்ளவுஸ்.
எந்த ஒர்க்குமே கிடையாது அதில். இந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க எல்லாத்துலேயுமே நீங்கள் கோல்டன் கலர் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ நான் கோல்டன் கலர் பீட்ஸு வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஒர்க் போடுறதுக்கு நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். நம்பர் த்ரீ பீட்ஸ் எடுத்திருக்கேன். Golden colour number three B M M beads எடுத்திருக்கேன். இப்போ இந்த பீட்ஸுக்கு வந்து எயிட் நீடில் வந்து நம்பர் எயிட் நீடில் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீட்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீடு தான். உங்களுக்கு வேணால் டபுள் பீடோ த்ரிபிள் பீட் கூட இதே மாதிரி இதே டிசைனில் நீங்கள் ஒன்றரை இன்ச் கேப்புக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இதை இப்போது இந்த த்ரீ எம்எம் பீட்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸில் கடைகளில் சின்ன பேக்கெட்டில் கிடைக்குது. ஸோ அது கூட நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு லாபம்தான். ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பத்தும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது மாதிரி கேப் விட்டு ஸ்டிச் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ரிவர்ஸில் வந்து ரெண்டு பீட்ஸுக்கும் இடையில நம்ம ஸ்டிச் பண்ணணும். வீடியோ கரெக்டாக பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. இப்போ பாருங்கள், ரெண்டு பீட்ஸுக்கும் இடையில கொஞ்சமாக மேலோட்டு தள்ளி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த ஹேண்ட் வந்து ஃபில் ஆகிற ஃபில் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உங்களுக்கு வேணால் இந்த ஹேண்டு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணலாம். என்கிட்ட வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. பதிமூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பதிமூணு ப்ளவுஸ்லையும் எனக்கிட்ட சொன்னாங்க ஒரு பத்து பத பத்து ப்ளவுஸ் கிட்ட நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒர்க் பண்ணால் போதும், அப்புறமா இருக்க பேலன்ஸ் த்ரீ ப்ளவுஸ் கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இப்படி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால தான் இப்படி சிம்பிளாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போது உங்கள் ப்ளவுஸையும் நீங்கள் இது மாதிரி ஒர்க் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு டிசைன் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸுக்கும் நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. எந்த டிசைன் நெக்குக்கும் இது சூட்டபிளான டிசைன். நெக்ஸ்ட் டிசைன் என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் தான். ஹேண்டுக்கு மட்டும் சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இதுக்கு வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து இருபது ரூபா பாக்கெட்டில் எங்கள் இடத்துல கிடைக்குது, உங்கள் இடத்துலையும் கிடைக்கும், நீங்கள் தேடி பாருங்கள். தென் இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். மிஷின் த்ரெட் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட கலரில் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், உங்கள் அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் த்ரெட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். நெக் டிசைனுக்கு மட்டும்தான் இது, நெக் பேட்டர்னுக்கு மட்டும்தான் இந்த டிசைன் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஹேண்டுக்கு ஆல்ரெடி பார்டர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு வீட் பீட்ஸ் நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண இடத்துலையே அடுத்த பீடையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ we shape கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த வி ஷேப்புக்கு கொஞ்சம் மேலே தள்ளி நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்த பீடை கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகான ஒரு பேட்டர்ன் கிடச்சிருச்சு. ரொம்ப ஈஸி. ஆனால் கொஞ்சம் அந்த ஷேப்பு கரெக்டாக வந்தால் தான் இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணி வரலைன்னா ஜஸ்ட்டு நீங்கள் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது ஒழுங்காக ஸ்டிச் பண்ணால் தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோயை பொறுமையாக பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
அழகான ஒரு டிசைன் தான். இதே மாதிரி நான் நெக் பேட்டர்னுக்கும் ஹேண்டுக்கு நான் ஸ்டிச் பண்ணலை. நெக் பேட்டர்ன் ஃப்ரண்ட் நெக்குக்கும் பேக் நெக்குக்கும் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட அவுட்லுக்கும் ரொம்ப அழகாக இருந்துருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்னும் நெருக்கி கூட நான் போடலாம். நான் ஒன்று இன்ச்சு கேப்புக்கு போட்டிருக்கேன். லாஸ்ட்டு எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதோட அவுட்லுக்கை பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் போடக்கூடிய டிசைன்ஸ் தான் மூணு டிசைனுமே. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் யூடியூப்பில் போடுறேன். இப்போ பாருங்கள், இதோட அவுட்லுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸ்லீவுக்கு போட வேண்டிய தேவையில்லை. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் உங்கள் ஆதரவை தாரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் இந்த வீடியோ இன்னும் நாலு பேருக்கு ஷேர் ஆகும். தென் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.